வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினத்திலே மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருக்கின்றது. இந்த கரிநாளாக இருக்கிறதுனால நாம் எல்லாருமே கார்த்தாலேருந்து நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்ற வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருது நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி மாசி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது சிசிர ருதௌ. மாசமானது மாக மாசே மாசி மாதம் கும்ப மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திருதியாம் திருதியை திதி நாற்பத்தைந்து நாழிகை ஐம்பத்தொம்போது வினாடி, அதாவது இரவு பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சாத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே கும்ப மாசே மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியாம் திருதியை திதி. அதாவது இந்த பூலோகத்தில் மனித பிரிவாக ஜன்னம் எடுத்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கும்பமாசம் மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திருதியை திதி திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக பித்ருதோஷமும் பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும். வாசரம் பௌமவாசரே செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம் அறுபது நாழிகை நாள் முழுவதும். இந்தாவது கும்ப மாதம் மாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி பலனானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்களை நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கருநாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் கருநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.